இங்க பாத்தீங்களா, வேலை பார்க்க சொல்லிட்டு போன இவங்க வேலை பார்க்கற லட்சணத்தை. இதுல வாரம் வாரம் சம்பளம் மட்டும் கரெக்டா வாங்கிருவாங்க. இந்தம்மா, ஏய் எந்திரி, வேலை பார்க்க சொன்ன நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்க.
கொஞ்சம் அசதியா இருந்துச்சுன்னு கண்ணு அசந்துட்ட. அதுக்கு எதுக்கு கொத்தனாரு இப்படி கத்துறீங்க?
ஆமா, உன்கிட்ட கத்தணும்னு எனக்கு ஆசை, அதான் கத்தாம வேற என்ன பண்ண சொல்ற? அங்கிட்ட அம்புட்டு வேலை கிடக்குது, நீ இங்க சொகுச தூங்கிட்டு இருக்க.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிற பையன் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா?
நிறுத்துங்க, நானும் அவ்ளோ வேலை பார்த்துட்டு தான் வந்தேன். வீட்டுக்கு போற நேரம் ஆச்சேன்னு செத்த உக்காரலாமேன்னு உக்காந்த, அதுக்கு போய் இப்படி கத்துறீங்க.
ஓ, வீட்டுக்கு போற நேரம் வந்துருச்சோ? காலையில வரது லேட்டு, ஆனா சாயந்தரம் மட்டும் கரெக்டா கிளம்பிருங்க. போய் தோலைங்க. எனக்குன்னே எங்க இருந்து தான் வந்து வாய்க்கிறாங்களோ.
காலையில் ஒன்பது பத்துக்கு வேலைக்கு வருவது, மாலை ஐந்து மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது, இடையில் ஒரு மணி நேரம் உணவு விடுமுறை வேறு.
யோ, கொத்தனார் வேலைக்கு எங்களெல்லாம் சீக்கிரமா வர சொல்லிட்டு நீங்க வர நேரமா இது?
ஆமா, வர சொன்னதும் ஓடி வந்தாங்க. ஏமா நீ வேற என் வயிற்றுச்சல கொட்டிக்கிற? நானே வேலைக்கு ஆளு பத்தலையே, என்ன பண்ணன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். நீ வேற நேரங்காலம் தெரியாம கடுபத்திக்கிட்டு இருக்க. போய் வேலையை பாருமா.
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கு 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 வந்திருக்கீங்க. என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா.
சொல்லுங்க, என்ன சாப்பிட்றீங்க?
அண்ணா, சூடா என்ன இருக்கு?
சூடா என்ன இருக்கா?
சூடா அடுப்பு இருக்கு, அதுல நெருப்பு இருக்கு.
அடுப்பு தான் இருக்கு வேணுமா? ஏன்டா என் உசுர வாங்குறீங்க? அதான் வெளியவே போட்ல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எழுதி போட்டிருக்கோம்ல, பார்த்துட்டு தானே உள்ள வந்திருப்பேன். அப்புறம் என்னடா வரவன்லாம் இதே கேள்வியை கேக்குறீங்க?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்னண்ணா கறி கடையை விட்டுட்டு காய்கறி கடை போட்டிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, யாரை பார்த்தாலும் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன்னு சொல்றாங்க. அப்புறம் எங்க கறி வியாபாரம் பண்ண, அதான் காய்கறி விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பரவாயில்லையே அண்ணா, கைவசம் நிறைய பிசினஸ் வச்சிருப்பீங்க போல. உங்களுக்கு இருக்கிற அறிவுக்கு நீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல, பெரிய தொழிலதிபரா இருக்க வேண்டிய ஆள்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இது எல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
உனக்கு தெரியுது, இந்த ஊருக்கார பயலுங்களுக்கு தெரியலையே. லூசு பயலுங்கள். காலையில இருந்து ஒரு சவாரி கூட வரல. இப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தா ஆட்டோவே தேஞ்சிரும் போல இருக்கு. முருகப்பெருமானே, ஒரு நல்ல சவாரி காட்டு.
சுந்தராபுரம் போகணும், ஆட்டோ வருமாப்பா?
முருகா, நான் கேட்டதுமே சவாரி அனுப்பிட்டியே, கடவுள்னா நீதாயா?
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
போலாண்ணா, வண்டியில ஏறுங்க, இருநூறு ஆகும்.
இருநூறு ஆகுமா? என்னப்பா கொஞ்சம் கம்மி பண்ணிக்க கூடாதா? என் பொண்ணு மாசமா இருக்க பேரு காலத்துக்காக கூட்டு போறேன்ப்பா.
ஐயா, எல்லாரும் ஆட்டோக்கு பின்னால பிரசவத்துக்கு இலவசம்னு எழுதியிருப்பாங்க.
ஆனா அதை என் ஆட்டோல எழுதல, என் இதய
இத முதல்ல சொல்ல வேண்டாமாண்ணா? பிரசவத்துக்கு எப்பவுமே ஆட்டோ இலவசம் தான், கவலைப்படாம கூட்டு வாங்க போலாம்.
என்னப்பா மீன்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்க, பழைய மீன் எதுவும் இல்லல்ல?
அண்ணாத்த, எல்லாமே இன்னைக்கு பிடிச்ச மீன் தான். நம்ம கடையில எப்பவுமே ஃப்ரெஷ் மீன் மட்டும்தான் இருக்கும்.
நம்பி வாங்கலாம். சரிப்பா, ஐம்பது ரூபாய்க்கு சாலை மீன் கொடுப்பா. நீ குழம்பு வைக்க மீன் பாரு அண்ணாத்த.
சைட்டிஸ்க்கு சால மீன் நானே தரேன்.
அட போப்பா, நான் வாங்க வந்த மீனே சாலை மீன் தான், ஐம்பது ரூபாய்க்கு போதும்.
யோ, இந்த ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கத்தான் ஃப்ரெஷ் மீனான்னு கேள்வி கேட்டுக்கு உனக்கே ஓவரா இல்ல. இதை வாங்கிட்டு இடத்த காலி பண்ணு.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
ஐயோ, இந்த விசேஷ நாள் வந்தாலே போதும் வீட்டத்தோட பாத்திரம் கழுவுன்னு சாவடிக்கிறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
சின்ன பையனாச்சேன்னு பாவம் பாக்குறாங்களா? நச நசன்னு வேலை மேல வேலை சொல்லி உசுர வாங்குறாங்க.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
கார்த்திகை தீபத்துக்கு விளக்க தானே க்ளீன் பண்ணணும். ஆனா எங்க அம்மா என்னைய க்ளீன் பண்ணிடுவாங்க போல.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஒரு வழிய வீட்டை க்ளீன் பண்ணி தொடச்சாச்சு. அவ்ளோதான், வேலை முடிஞ்சது. இனி ஜாலியா டிவி பார்க்கலாம். அடடடே, அதுக்குள்ள கிளம்பிட்ட எப்படி? இனிதான் வேலையே இருக்கு.
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
மண் விளக்கெல்லாம் கழுவி எண்ணெயை ஊத்தி வச்சாதான் ரொம்ப நேரம் காத்துக்கு அணையாம எரியும்டா கண்ணா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அம்மா, எல்லார் வீட்லயும் விளக்கேத்திட்டாங்க, சீக்கிரமா பொருத்துங்க.
அவசரப்படாதடா குட்டி, பொறுமையா பண்ணலாம்.
அட போங்கம்மா, எல்லார வீட்லயும் ஏத்திட்டாங்க, நீங்க தான் லேட். நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாரும் நமக்காக வெயிட்டிங்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவர்களுக்கும் குட்டி கலாட்டாவோட கார்த்திகை தீபா நல்வாழ்த்துகள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. இதே போல குட்டி கலாட்டாச பார்க்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.